மணி 1 ஆயிடுச்சு. எப்படியும் கோயிலுக்கு போகிறவனுங்க ஒவ்வொருத்தனா வருவானுங்க, எப்படியும் சிக்காமையா போயிடுவானுங்க. ஆ, ஒருத்தன் வரான் வரான் வரான். தந்தன தந்தன தானே, அட தந்தன தந்தன தானே, இன்னைக்கு ஃபுல் மீல்ஸு தானே, எனக்கு தானே எனக்கு தானே, தந்தன தந்தன. சார் சார் வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேங்க சார்.
முருகன் கோயிலுக்கு வந்தீங்களா?
ஆமாங்க சார்.
சார் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்களா?
சொல்லுங்கள் சார்.
இந்த பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் ஒரு ஃபுல் சாப்பாடு வெறும் 80 ரூபா தான், ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போறீங்களா?
ஆ ம் ம் ஆ தாராளமாக வாங்கி தரேன் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
வாங்கி தரேன் சார்.
பாருங்க, சாப்பாட்டுக்கு சாம்பார், ரசம், மோர் குழம்பு, கூட்டு, பொரியல் எல்லாம் கொடுப்பாங்க.
ம் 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 சரிங்க சார்.
மறக்காம பாயாசமும் கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
ம் ஓகே சார், வாங்கி தரேன் சார்.
சரி சார், போய் வாங்கிட்டு வந்துருங்க சார்.
காசு கொடு.
காசா?
ஆ
ஓ, இப்போ என்னையா சொன்னா?
வாங்கி தரதுன்னு சொன்னேன்.
வாங்கி தரேன்ல, போயா மலர் போய் வாங்கிட்டு வாயா.
ஆமாம்.
போயா போய், நீ தான் வாங்கி தரேன்னு சொன்ன, போயா.
என்கிட்ட எந்த காசு இல்லை.
ஆ
பெருசா
ஆ
ஓட்டா.
ஆ இன்னொருத்தன் வரான் வரான் வரான். எப்படியும் ஃபுல் மீல்ஸு ஃபுல்லாக இன்னைக்கு சாப்பிட்டு போயிடலாம் வடை பாயாசத்தோட. ஐயா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கிறீங்களா? ஆமா, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. சாப்பாடு வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டு போனவன் நீ தானடா? என்னடா வரவெல்லாம் இன்னைக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு உங்களால முடியல. ஆ பார்க்குறோம். ஆ
ஐயா வணக்கம்.
ஏடா வாடா, இப்படி எந்த ஊரா?
நாத்தூருங்க ஐயா.
ஆத்தூரா? ஏடா வேணும்?
சாப்பிட்டு 2 நாள் ஆகுதுங்கய்யா சாப்பாடு.
சாப்பிட்டு 2 நாள் ஆகுதா? ஆளு பார்த்தாக்கா 2 நாள் ஆன மாதிரி தெரியலையே. இப்படி உக்காந்துக்கிறியா?
சரிங்கய்யா, இப்படி உக்காந்துக்கிறேன்.
உக்காருங்க.
சரிங்க.
ஏதாவது தக்கடித்தனம் பண்ணிடாத, கல்லுலேயே போட்டுருவோம்.
ம் சரிங்க. ம் ம்
அப்படியே உக்காரு, சத்தம் போடக்கூடாது.
ம்.
ஆ ஆ வராது வராது. ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
அந்த கோயிலுக்கு முன்னாடியே இருக்கிற ஹோட்டல்ல ஒரு ஃபுல் சாப்பாடு மறக்காம எனக்கு வாங்கி கொடுத்துட்டு போறீங்களா?
ம், வாங்கி கொடுக்குறேங்க.
வெறும் 80 ரூபா தான்.
காசு கூட வாங்கி கொடுக்குற.
காசா?
யோ, காசு கூட வாங்கி கொடுக்குற. காசே கொடுக்க மாட்டேங்கிற, உனக்கு சாப்பாடா? போயா.
யோ போயா, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதுக்கு யோகிதை இல்ல, போயா, கொன்னே போடும், போயா. போயா. எல்லாம் இவனால வந்தது. டேய், நீ வந்த நேரம் ஒருத்தன் கூட சோறு வாங்கி தர மாட்டாங்கிறான். ஆ, சத்தம் போடாம உட்காரணும். கொன்னே கொன்னே போடும். அப்படியே உட்காரு. ஒருத்தன் வரான்.
ஐயா எங்க ஐயா நம்மளை பார்க்காமயே போறீங்க?
என்ன பெருசு, நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கிறேன் தம்பி, உங்க புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம்.
ஆ, அதான் 6 மாசத்துக்கு முன்னாடி வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போன அந்த பெரியவர் தானே?
அடா, நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமா.
தெய்வம் மாதிரி.
ஆ
முழு சாப்பாடு ஒன்று வாங்கி கொடுப்பீங்களா?
ஆ, வாங்கி கொடுக்குறேன். போன மாசம் வாங்கி கொடுத்தேன், அதே மாதிரி வாங்கி கொடுத்துறேன்.
அப்படியா?
ஆமா.
சரி, மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க.
ஆ ஆ
தெய்வம் ஒருத்தன் புதுசா வந்திருக்கிறான், இவனுக்கு ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
ஆ, உங்க சிசினா?
ஆமா, இன்னைக்கு தான் வந்திருக்கிறான். ஆ, போயிட்டாங்க போயிட்டாங்க.
ஓ சரி சரி சரி. அந்த பாயாசம், அப்பளம், வடை, மோர் எல்லாம், தயிர் எல்லாம் போட்டு வாங்கிட்டு வரணும், அதே தானே?
ஆமா ஆமா, மறக்காம பாயாசம் வாங்கிட்டு வந்துருங்க. சரி சரி சரி.
ஓகே தலைவரே.
டேய், நீ வந்த நேரம் இன்னைக்கு ஒருத்தன் கூட நம்மளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். மணி என்னாச்சு? மணி 2 ஆகுது. இந்நேரம் நான் ஃபுல் மீல்ஸ் சாப்பிட்டு இன்னைக்கு நான் கிளம்பியிருப்பேன் நான். ஆ, சத்தம் போடாமல் அப்படியே உட்காந்துரு. அப்பப்போ வருவார், சாப்பாடு வாங்கி தருவார். சைலண்டாரு, சாப்பிட்டு ஊர் போய் சேரு. ஆ, சாப்பாடு வாங்கிட்டு வராரு வராரு.
பெருசு, இந்த சாப்பாடு சாப்பிட.
ஆ, ரொம்ப சந்தோஷம்பா. யோ, நான் உன்னை ஃபுல் மீல்ஸ் தான் வாங்கிட்டு வர சொன்னோம். என்ன வாங்கிட்டு வந்திருக்கிற? ஃபுல் மீல்ஸ் வாங்கிட்டு வாடானா நீ தயிர் சோறு வாங்கிட்டு வந்திருக்கிற.
ஓ பெருசு, நீ சொன்ன மாதிரி நான் போய் முழு சாப்பாடு தான் கேட்டேன்.
ஆ சரி, ஒரு நிமிஷம்.
சாப்பாடு முடிஞ்சிருச்சுண்ணா. ஆ
இப்போ மணி 2 தான் ஆகுது. மணி 3:30 வரைக்கும் அங்கே ஃபுல் மீல்ஸ் எப்பயுமே உண்டு. ஆ, இந்தடா டே, இந்தடா இந்த தயிர் சோறை நீ சாப்பிட்றா. நீ இப்போ என்ன பண்ற, என் பேர் அங்கே போய் சொல்லு, முழு சாப்பாடுன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வா போ.
ஆ ஏய் பெருசு, 6 மாசத்துக்கு முன்னாடி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி நீங்க சொன்னீங்கல்ல, டோக்கரா கொடுத்துட்டு போன ஆளு தான் நானு.
ஆ
மறுபடியும் 6 மாசம் கழிச்சு வேற கட்டப்பில் வருவேன். வரட்டா? வர்றது பாறையில் உட்காந்துக்கிறது, வரவன் போறவங்கட்டெல்லாம் சாப்பாடு வாங்கி தர சொல்றது, சாப்பிட்டு ஆட்டோவில் ஏறி போற சொல்லுது. வரட்டா பெருசு? உனக்கு இதே வேலையா போயிடுச்சு.
சாப்பிட்றா சாப்பிட்றா. ஆட்டோ வர நேரம் ஆச்சு. இன்னைக்கு எவனும் நம்மளுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்காம போயிட்டான். நான் இப்போ பசியோட இருக்கிறோம். சாப்பிட்டியா? ஆ, மீதி கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. நைட்டுக்கு சாப்பிடுவியா?
ஆமாங்கய்யா, நைட்டுக்கு வச்சுக்கிறேங்கய்யா.
நைட்டுக்கு சரி, எடுத்து அதை பார்சலை பைக்குள்ளே வச்சுக்க.
சரிங்க.
சாப்பிட்டு அப்படியே மொளை எந்திரி. மாமனே வாடா, அப்படி வா வா வா, நைட்டு அது சாப்பிடு வா. இந்த சாப்பாடு நீ நைட்டுக்கு வச்சுக்கிறியா? ஏ, நல்ல ராசிக்காரன்டா நீ. நீ வந்த நேரம் வரவங்களாம் எனக்கு ஃபுல் மீல்ஸ் வாங்கி தருவானுங்க. நான் ஜாலியாக ஆட்டோவில் வருவோம், ஃப்ரீயாகவே சாப்பிட்டு ஆட்டோவில் ஏறி ஃப்ரீயாக போவோம். இன்னைக்கு நீ நல்ல ராசிக்காரன், எனக்கு சாப்பாடு இல்லை.